இருங்க இருங்க.
சிவாய நம, நம்ம சிவாய நம, இந்த பாக்கு பேர்கள் நம்ம இப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம காசிக்கு மாதத்துக்கு ஒரு தடவை கூட்டு வந்திருக்க வச்சுருக்கிறோம். இங்கே காசிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், முன்னோர்களுக்கு மோட்சத்துக்கு ஏற்றி சொல்கிறோம். ஏற்றுங்க என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு எதுவுமே செய்யாமல் இருப்பாங்க. யாராக வேணா இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம், எதுவும் செய்யாமல் இருந்தால் கூட அந்த பசி இருந்தாலும் ஆய் பசி இருக்கக்கூடாது. அந்த மோட்ச வழக்குன்றது நல்ல விஷயம். அதை ஏற்றுனா என்ன பலன் அப்படின்னு எங்கள் பொண்ணு சொல்லுங்க.
ஜெய் ஸ்ரீ மகாகால் ஆதேஷ் ஆதேஷ். ஆ, ஆ, காசி என்ப வந்து இங்கே வந்து வடக்கு நோக்கி பாயப்பட்ட நதியானது கங்கை நதி. இங்கே வந்து ஆ, எல்லா எல்லா இடத்துலையும் நீங்கள் ஆராத்தி எல்லாம் எடுத்து கா பார்த்துருப்பீங்க. கோவில்களில் எல்லா இடங்கள்ல அந்த ஆரத்தி எடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே கங்கைக்கு வந்து இங்கே ஆரத்தி எடுப்பாங்க. அது வந்து இந்த சைடில் வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயம்.
தினம் லட்சக்கணக்கு பேர் கலந்துக்கிறாங்க.
அந்த ஆ அந்த அர்ச்சகராக அந்த ஆரத்தி ஆகப்பட்டது அவர்கள் அர்ச்சகர்கள் எடுக்கும்போது அது அவர்களுடைய பாவனைகள் ஒன்று போல் அந்த ஆரத்தி எடுத்து அதை சு அப்படி சுழட்டி கையில் வந்து ஒவ்வொரு நா சங்கு நாதம் ஊதுறதுலேருந்து பாடல்கள் பாடுறதுலேருந்து கீர்த்தனைகள் பாடுறதுலேருந்து சங்கு நாதம் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையானது மிக சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து அந்த கங்கைக்கு வந்து ஆரத்தி எடுத்து, அதாவது நம் வான் விண்ணுலகத்திலேருந்து பொழியக்கூடிய மழையானது இங்கே வந்து நம்ம கங்கை, யமுனை, சிந்து, காவேரி, நர்மதா, கோதாவரி, கிருஷ்ணா, வைகை அப்படின்னு சொல்லி நம்ம பாரத மண்ணில் இருக்கக்கூடிய நதிகளை வந்து எப்படி நம்ம வந்து போற்றி வணங்குறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த தே அந்த தாயை வந்து எவ்வளோ அளவுக்கு மதிப்பு அளிக்கிறாங்க, அதுக்கு எப்படி ஆரத்தி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அது பார்க்குறதே வந்து ரொம்ப வியப்பாக இருக்கும். இங்கே வந்து வரக்கூடிய பக்தர்களும் தங்களுடைய வாழ்வில் வந்து தாங்கள் செஞ்ச பாவ புண்ணிய கர்ம பலன்களெல்லாம் எங்களுக்கு இந்த ஜென்மத்தில் போகட்டும், இந்த மனித பிறவி எடுத்ததின் பாவ புண்ணிய கர்மங்களெல்லாம் போகட்டும்னு சொல்லி இங்கே வந்து தீபங்களெல்லாம் ஏற்றுவாங்க. தீபம் ஏற்றி கங்கைக்கு வந்து காட்டிட்டு அந்த தீபத்தை வந்து கங்கையில் விடுவாங்க. அதாவது இங்கே சமர்ப்பிக்கப்படுற அந்த தீபமானது தங்களோட வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், இன்பம் துன்பம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனசாந்தி இங்கே வந்தோடனே ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து அது உருவாகுது. இங்கே வந்து செய்யக்கூடிய இந்த பூஜை புனஸ்காரங்கள் ஏதோ நம்ம காசிக்கு போயிட்டு வந்துட்டோம், நம்ம வாழ்க்கையில் வந்து இனிமேல் எல்லாம் மாறுகிறது, மாறிடுது அப்படிங்கிறது வந்து ஒரு நித ஒரு உண்மை, ஒரு அது வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு உண்மை. இங்கே வந்து நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், பித்ருக்கள் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் எல்லாம் வந்து நேரடியாக இறைவனிடத்துல வந்து சேர்க்கப்படுது. அவங்களுடைய மனசு வந்து அமைதியாகப்படும், முன்னோர்களுக்கு சாந்தி கிடைக்கும். இங்கே செய்யப்படுற அந்த ஆரத்தியானது நம்ம கங்கையில் விடும்போது நம்மளுடைய மனசு சாந்தியாகி தன்னுடைய ஏதோ ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷம், ஒரு மனசாந்தி, ஒரு திருப்தி. இங்கேருந்து நம்ம வந்து இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கோயில்கள்லாம் தரிசனம் பார்த்துட்டு போகும்போது வந்து காசிக்கு போயிட்டு வந்துட்டோம், இனி வாழ்க்கையில் நமக்கு நல்லாயிருக்கும். அந்த வந்து நம்மளுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நமக்கு பாரத மண்ணில்.
ஆ இந்த மாதிரி ஒரு பொக்கிஷங்கள் இதெல்லாம் வந்துட்டு.
பொக்கிஷம். நம்ம ஒரு மோட்சத்தை ஏற்றுறது நம்ம உடலுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்.
கண்டிப்பா அ கண்டிப்பா ஒரு நாளாவது வாழ்க்கையில ஒரு முறையாவது காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு நாளாவது காசியில போய் நம்ம ஒரு நாளாவது இருந்துட்டு வரணும்னு சொல்லிட்டு. அ அது இறைவன் வந்து என்னைக்கு நம்ம வந்து காசிக்கு வரணும்னு நெனைக்கிறோமோ, அன்னைக்கு கண்டிப்பா சிவபெருமானுடைய அருளால கண்டிப்பாக.
அன்னைக்கால விற்கிறதேன்.
அது உண்மை.
சரி, இப்போ எத்தனை நாள் இங்க இருப்போம் அதை சொல்லிருங்க.
என்னைக்கா இருந்தாலும் அது காசிக்கு கண்டிப்பா அழைக்கப்படுவார்.
மோட்ச தீபம் வேணும்.
சிவாய நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னும் ஒரு நாலு நாளைக்கு இங்கே தான் இருப்போம். செவ புதன், வியாழன், வெள்ளி, சனி ஒரு நாலு நாள் இங்கே தான் இருப்போம். புதன், வியாழன், வெள்ளி, சனி நாலு நாள் தான் இருப்போம். உங்கள் முன்னோர்களுக்கு யாருக்காவது மோட்சத்தை ஏற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் பொண்ணு எல்லாம் சேர்ந்து உங்கள் முன்னோர்களுக்கு நாங்கள் ஒரு மோட்சத்தை ஏற்றுறோம். அதேமாதிரி இந்த பெண்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறோம். வாங்க பெண்களுக்கு சொல்கிற எல்லாமே வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாமே பெண்கள் எல்லாமே கஷ்டப்படுறோம், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தொடக்கம். ஒரு செய்வனை பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு ஏவல் பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு கஷ்ட காலத்தில் ரொம்ப ரொம்ப துஷ்டமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்சதில்லை. ஒரு எவ்வளோ பெரிய செய்வனை கட்டு இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இருந்தாலும் சரி, இந்த காசியில் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் மூணு நாள் நாலு பூஜை பண்ணுறோம். எங்கள் செ செல்ல மகள் தனலட்சுமி, ஸ்ரீ அகோரி தனலட்சுமி எங்களுக்காண்டி பூஜை பண்ணுறாங்க. அவர் கணவன் கணேசன் பூஜை பண்ணுறாங்க. எங்கள் பொண்ணு, அப்புறம் நாங்களாம் சேர்ந்து தான் பூஜை பண்ணுறோம். ஒவ்வொரு மாதம் ரெண்டு ரெண்டு தடவை. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு செய்வன பிரச்சனை இருக்குது, இட பிரச்சனை இருக்கா, ஒரு தொழில் முடிஞ்ச போன தொழிலா சொல்லுங்கள். நாங்கள் இரவில் வந்து காசியில் பூஜை பண்ணுறோம், உங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்குறோம். அதை பற்றி சொல்லிடுறோம்.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ காசியில இருக்கோம். இங்கே முன் இங்கே வர முடியாதவங்க முன்னோர்களுக்கு நிறைய பேர் மோட்ச தீபம் ஏற்றணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா உங்களோட கோத்திரம், இறந்து போனவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, மோட்ச தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறவங்க அவங்களோட பேர், கோத்திரம் இது ரெண்டுமே கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாம உங்களோட பேர் சொல்லி இங்கே
இன்னும் ஒரு நாலு அஞ்சு நாள் இங்கே தான் இருப்போம். நான் பண்ணி உங்களுக்கு ஏற்றி கொடுக்குறோம். போன தடவை ஏற்ற முடியாத எல்லாத்துக்கும் சொல்லிடுறோம். இந்த வாட்டி எங்கள் பொண்ணை வச்சு ரெண்டு நாள் இருப்போம். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எல்லாத்துக்கும் அதை பண்ணி கொடுக்குறோம். வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் காலையில் ஒரு பத்து மணிக்குள்ள மோட்சத்தை ஏற்றுறோம். எல்லாத்துக்கும் நான் ஏற்றி கொடுக்குறோம். சிவாய நம.
நமச்சிவாய்.